ஓம் சக்தி. பல முறை சொல்லியும் ஒரு முறை கூட கேட்கவில்லை. பல தடவை தேடி வந்தும் ஒரு முறை கூட என்னை பார்க்கவில்லை. உனக்கு எப்படி நான் வாக்கு கொடுக்க வருகிறேனோ அதுபோலத்தான் உன் பிள்ளையின் கண்களிலும் நான் பட்டு கொண்டிருக்கிறேன். ஆனால் உன் பிள்ளை என்னை பார்த்த மாத்திரத்தில் தள்ளிவிட்டு போகிறது. சிறு பிள்ளைதான், நான் தவறு கூறவில்லை. ஆனால் கெட்ட பழக்க வழக்கத்தில் இருக்கும் உன் பிள்ளையை திருத்தி நான் அழைத்து வர வேண்டும் என்று நினைத்து அவனிடம் நான் சென்றேன். ஆனால் உன் பிள்ளையோ என்னை தள்ளிவிட்டு போய்விடுகிறது. என் குழந்தையே, எப்படி உன் பிள்ளையின் மனதில் நான் பேச முடியும்? எப்படி உன் பிள்ளையின் எண்ணத்தை என்னால் மாற்ற முடியும்? மாய வலையில் சிக்கிக் கொண்டிருக்கும் உன் பிள்ளையை எப்படி என்னால் காப்பாற்ற முடியும்? பழகக்கூடாதவர்களோடு பழகி வாழ்க்கையை நாசம் செய்து கொண்டிருக்கிறது உன் பிள்ளை. சேர்க்கை சரியிருந்தால்தான் தன் எண்ணமும் சரியாக இருக்கும். இப்போது உன் பிள்ளையின் எண்ணமும் தடுமாற்றத்தில் தான் இருந்து வருகிறது. உன் பிள்ளையின் தடுமாற்றம் இப்போது சில தீய பழக்க வழக்கங்களுக்கும் அடிமையாகித்தான் போகிறது. முதலில் உன் பிள்ளையோடு நட்பாக பழகு. யாருடன் உன் பிள்ளை பழகுகிறான் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அது ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, கட்டுக்குள் வைத்து வளர்க்க வேண்டும் என் பிள்ளையே. இப்போது இருக்கும் காலகட்டங்கள் சரியில்லைதான். யாருடைய சொல் பேச்சையும் கேட்காமல் தன் இஷ்டத்திற்குத்தான் பிள்ளைகள் போவேன் என்று அடன் பிடித்து வருகிறது. ஆனால் அது அவர்களின் வாழ்க்கையை அழிக்கும் என்று அவர்களுக்கு தெரியும் போது அவர்களின் வாழ்க்கை அவர்கள் கையில் இருக்காது, எல்லாம் முடிந்திருக்கும். பிறகு புத்தி வந்து என்ன பிரயோஜனம்? அன்று அழுகும், யாருடைய பேச்சையும் கேட்காமல் என் வாழ்க்கையை சீரழித்துக் கொண்டேனே என்று. அதையும் பார்த்து நீயும் வருத்தப்படத்தான் வேண்டும். என்ன செய்ய முடியும் பிறகு? தங்கமே, உன் பிள்ளையின் சகவாசத்தில் இருக்கும் ஒரு கூட்டாளி அவன் உன் பிள்ளையை தன் கைக்குள் வைத்துக்கொண்டு உன் பிள்ளையை பற்றிய ரகசியங்களையும் பெற்றுக்கொண்டு பிறகு அவனை மிரட்டி பயன் பார்க்க வேண்டும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கும் அவனிடத்தில் இருந்து உன் பிள்ளையை காப்பாற்றத்தான் இன்று நான் வந்திருக்கிறேன். இதை அலட்சியத்தோடு கேட்டு தள்ளிச் செல்லாதே. உன் பிள்ளையை அவனிடம் இருந்து காப்பாற்றியே தீர வேண்டும். இல்லை என்றால் அவன் மரண பயத்தை கூட காட்டுவான் என் தங்கமே.
கெட்ட சகவாசத்தால் தன் நிலையை இழக்க காத்திருக்கும் உன் பிள்ளையை நான் மீட்டெடுக்க வேண்டும். உன் பிள்ளையை நீ கவனிக்க வேண்டும். இன்றிலிருந்து உன் பிள்ளையின் மீது ஒரு கண் வைக்க வேண்டும் நீ. தங்கமே, தவறினால் சங்கடப்பட போவதும் நீதானே. காலம் கெட்டு போயிருக்கிறது. உன் பிள்ளையை காப்பாற்று. தங்கமே, நான் உன் பிள்ளையை கண்காணிக்கிறேன். அந்த கெட்ட சவகாசத்தில் இருந்து உன் பிள்ளையை நான் வெளிக்கொண்டு வருவேன். உன் பிள்ளையின் வாழ்க்கையை நல்ல பாதையில் அமைத்து நல்லபடியாக உன் பிள்ளைக்கு ஆயுசை கொடுத்து அவனை அவளை காப்பாற்றுவேன் என்ற நம்பிக்கை முதலில் உனக்கு வேண்டும். உன் பிள்ளையை என் கரத்தினால் இறுக பிடிக்கப் போகிறேன். என்னிடத்திலிருந்து எங்கும் தப்பிக்க முடியாது என்று நீ என்னை நம்பினால், இப்போது உன் கையில் இருக்கும் காணிக்கையை உன் அன்னைக்கு அனுப்பு. அது எதற்காக தெரியுமா? உன் பிள்ளைக்கு எதிரியாக எமனாக நிற்கும் அவனை நான் அழிப்பதற்கு உன்னுடைய நம்பிக்கையை காணிக்கையாக கொடு. நல்லது நடக்கும். கட்டாயம் உன் பிள்ளையை நல்வழிப்படுத்துவேன். இது என்னால் முடியும். நம்பிக்கையோடு இரு. ஓம் சக்தி. நன்றி.